ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி எங்கள் அக்கா வீட்டில் சண்டேங்கிறதுனால எங்கள் அம்மா எனக்கு சிக்கன் கிரேவி செய்ய போகிறாங்க. ஸோ அதனால் எங்கள் அம்மா எல்லாமே பார்த்திங்கன்னா அம்மியில் தான் அரைப்பாங்க. நாங்கெல்லாம் வந்து மிக்சியில் அரைப்போம் இல்லையா, எங்கள் அம்மா எல்லாமே அம்மியில் தான் அரைச்சி செய்வாங்க. பாருங்கள், எங்கள் அம்மா அம்மியில் அரைச்சிட்ருக்காங்க. அம்மியில் அரைக்கிறது ஒரு எக்ஸசைஸும் கூட இல்லையா? ஏம்மா நீ எல்லாத்தையும் அம்மியிலே அரைக்கிற எப்போ பார்த்தாலும்?
அம்மியில் அரைச்சா தான் டேஸ்ட்டு
என் மிக்சியில் அரைச்சா டேஸ்ட் வராதா?
நல்லா இருக்காது.
எல்லாமே நாங்கள்லாம் மிக்சியில் தான் அரைக்கிறோம்.
அதனால தான் உடம்பு இப்படி போகுது.
இப்போ என்ன அரைச்சிட்ருக்க?
இஞ்சி பூண்டு
இவ்வளோ உட்காந்து கஷ்டப்பட்டு அரைக்கிறது மிக்சியிலே போட்டிருக்கலாமா? நீனு நிறைய வேலையே முடிஞ்சிருக்கும்ல.
போட்டிருக்கலாம், டேஸ்ட் இருக்காதுமா, டேஸ்ட் இருக்காதுமா. வேலையை பிறந்தான் என்ன
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் இருக்காதா? நம்ம உடம்பெல்லாம் வீணாக போகிறதுக்கு காரணம் நம்ம அம்மியில் அரைக்காததான் நான் எங்கள் அம்மா சொல்கிறாங்க.
அம்மி குடங்கள்லாம் அரைச்சா தான் அது ஒரு எக்ஸஸ். இப்போ கரண்ட் வாங்கி வச்சுன்னு அரைக்கிறத டெய்லி 1 கிலோ அரிசி அரைச்சி போட சொல்லு,
எதில் அரைக்கணும்? கொடக்கல்ல அரைக்க சொல்கிறியா?
கொடக்கடல அரைக்கணும், அது ஒரு எக்ஸஸ்.
நாங்கள் எப்போ வேலைக்கு போயிட்டு வந்து எப்போ அரைக்கிறது நாங்கள்?
அது வேலைக்கு போகிறதுக்கு முன்னே அரைச்சி வச்சுட்டு போக வேண்டியதுதான்.
ஆ, ரெண்டு பேரும் ஓடிட்டுருக்கோம் நாங்கள். நீ என்னன்னா எங்களை கொடக்கல்ல.
நாங்களாம் அரைச்சி தான் அம்மா குழம்பு வச்சோம், சோறாக்கணும்.
ம், அதனால தான் நீங்கள் எல்லாம் ஹெல்த்தியாக இருக்கீங்க.
ஆமாம்,
நாங்கள் வீணாக போயிட்டோங்கிறப்ப நீ.
வீணாக போல உடம்பு ஒத்து உழைக்க மாட்டேங்குது, தெம்பு இல்லையே.
ஆ. ஓ, கொடக்கல்ல அம்மியில் அரைச்சா எங்களுக்கு தெம்பு வந்துருமா?
ஆமாம், எக்ஸசைஸ்லாம் பண்ணாமல்
ம், சரி, அரை அரை, நீயாவது தெம்பா இரு.
தெம்பாக இருந்து கோட்டை பிடிக்க போகிறோம், பெரிய கோட்டையை.
நீ தெம்பா இருந்தாதாம்மா நாங்கள் தெம்பா இருக்க முடியும்.
எனக்கு அப்படி ஒரு இது இல்லைம்மா, போம்மா.
ம், அரைச்சி முடிச்சிட்டிங்களா?
அரைச்சி முடிச்சிட்டேன்,
ஆ, சூப்பர் சூப்பர். இன்னைக்கு டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் குழம்புல.
குழம்பு வைக்கல, வறுக்கு அப்படியே கிரேவி.
ஆ, கிரேவி. ஓகே, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு.
இது பெருஞ்சீரகம் பூண்டு தட்டி வச்சுருக்கேன்.
ஆ,
இது ஜீரகம் மிளகு அரைச்சி வச்சுருக்கேன்.
இதெல்லாம் எதுக்கு?
இதெல்லாம் போட்டு வதக்கி எல்லாத்தையும் தாளிக்கும் போது ஒவ்வொன்றா போட்டு வதக்கி இஞ்சி பூண்டு விழுது.
ம், இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டா?
ஆமாம்,
ம், சரி, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இன்னைக்கு சாப்பிட்டுட்டு நான் சொல்கிறேன்.
ம், சாப்பிட்டு பார் எப்படி இருக்கும். அம்மி கழுவுற தண்ணி தான் வாசமே.
ம், வெறும் தண்ணி ஊற்றுனா வாசனை வராது. இப்போ
அம்மி கழுவுற தண்ணியில் அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்கும்.
அப்போ நாங்களும் இனிமேல் அம்மி வாங்கி வச்சுட்டு அரைக்கிறோம்.
அம்மி இல்லாத வீடே இருக்கக்கூடாது, அது தெரியுமா? முதல்ல லட்சுமி கடாட்சம் அம்மி இருக்கணும், அம்மி சத்தம் கேட்கணும்.
ம் ம்,
அம்மி அஷ்டலட்சுமிக்கு சேர்ந்தவ.
இப்போ 2000 ரூபா விற்கிறான் ஒரு அம்மி.
ஐயா 500 ரூபா தான் நேற்று கூட வந்தோம்.
அது அப்போ 500 ரூவா, இப்போ 2000 ரூபாய் இந்த அம்மி விற்கிது.
ஆமாம், நீ பார்த்த
இது எதுக்கு? வெங்காயம், தக்காளி.
அதெல்லாம் அதை போடலாம்.
ம். அம்மா,
போமா.
என்ன பண்ணுற?
ஏ தாளிச்சு ஊற்றுறமா.
கலசிட்டு இருந்தியா?
ஏ கழுவி வந்துட்டோம்மா.
சிக்கன்லாம் கழுவிட்டு வந்துட்ட போல இருக்கு. ஆ.
சிக்கனுக்கு எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றணும்.
ஆ.
சிக்கனில் நிறைய எண்ணெய் ஊற்றக்கூடாது, கம்மியாக தான் ஊற்றணும்.
ஏன் ஒரு அரை லிட்ரு ஊற்றுனா ஆ எப்படி இருக்கும்?
சிக்கன் ஐயா சிக்கனு எண்ணெய் அதிகம் உள்ளது, அதனால் எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றணும்.
ம். இது எவ்வளோ சிக்கன் இது முதல்ல?
இது ஒரு அரை கிலோ வச்சோம்.
ம். என்ன போடுறோம்மா?
பூண்டு பெருஞ்சீரகமாக சும்மா நசுக்கி நசுக்கி போடணும்.
ஆ, நசுக்கி அம்மியில் நசுக்கி வச்சுருந்தது.
ஆமாம்.
ஆ.
அடுத்தது 2 கருவேப்பிலை.
ஆ.
அடுத்தது வெங்காயம்.
என்ன வெறும் சின்ன வெங்காயமாக இருக்குது போல இருக்கு.
சின்ன வெங்காயம் நம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ, சிக்கனுக்கு கூட பெரிய வெங்காயம் போட மாட்டியா நீ?
போடலாம். இது சின்ன வெங்காயம் கிடைக்கும் போது கொஞ்சம் சீப்பாக இருக்கும்போது யூஸ் பண்ணிக்க வேண்டியதான்.
ம். என்ன ஒரு 100 வெங்காயம் இருக்குமா?
100 150 வெங்காயம் இருக்கும்.
ஆ. ஏன் பெரிய வெங்காயம் போட்டால் சுத்தமாக டேஸ்ட் இல்லாமல் போயிடுமா என்ன?
அது இனிப்பாக இருக்கும், இனிப்பாக இருக்குமா?
அதான் ஈஸியாக இருக்கும் அடிக்க அரியறதுக்கு. அரியறதுக்கு இதான் வேலை எது ஈஸியாக இருக்குமோ அதானே பண்ண முடியும்.
அப்படிலாம் பண்ணால் நல்லம்மா. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீ செய்து சாப்பிடு, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் செய்ய வேண்டியது. அவ்வளோ.
ஆ, சரி சரி சரி, டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத, சரி சரி.
ஒரு நாளைக்கு தான் இருக்கிறாங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கணுமா, சுருளாக வதக்கணும்.
ம்.
அப்போ தான்
டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டு வரும். வெங்காயம் வதங்கிடுச்சுமா.
ம்.
வெங்காயம் வதங்கணும், நல்லா வதங்கிடுச்சு.
நல்லா வதங்கிடுச்சு. ம்.
அப்போ தான் இஞ்சி பூண்டு விழுது போடணும்.
ம். அதுவும் அம்மியில் அரைச்சது தான் போடணும்.
ஆமாம் ஆமாம். உனக்கு எது வேணுமோ வாங்கி போட்டுக்கோ, உன் விருப்பத்தைப்படி செய். இது என் விருப்பத்தைப்படி செய்கிறேன்.
ம்.
என் பிள்ளைங்க சாப்பிட்றதுக்காக நான் செய்கிறேன்.
ம்.
என் பேரனும் சாப்பிடணும்னு நான் போடுறேன்.
ம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்குறீங்க.
ஆமாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை வதக்கும் போதே இந்த ஜீரகம் அரைச்சி வச்சுக்கிறோமா, ஜீரகம் மிளகும்,
ம். வெறும் ஜீரகமும் சின்ன ஜீரகமும் மிளகும்.
ஜீரகம் மிளகும் அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கணும்.
ஆ.
அது கூட ஆமாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது பண்ணதுக்கப்புறம்.
அது போட்டு வதக்கிட்டு தக்காளியை போடணும்.
ம்.
அடுத்தது
ஏன் ஜீரகம் மிளகும் போடணும்?
அது போட்டால் டேஸ்ட் இருக்கும் கறி குழம்பு.
ஓ.
அடுத்து என்னம்மா போட போகிற?
இருமா, மஞ்சள் பொடி போடணுமா கொஞ்சம்.
ஓ, அதான் மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டீங்களா?
மஞ்சத்தூள்
அப்புறம் ஏன் மஞ்சத்தூள்?
கழுவுனாலும் கொஞ்சம் போடணுமா.
ஓ, சரி சரி சரி.
ஒரு சிட்டிகை போட்டால் தான் அந்த வதக்கும் போது அது நல்லாயிருக்கும்.
ஆ.
போதே அம்மா குட்டிமா, இது வதக்கும் போதே இந்த சிக்கன் பொடின்னு ஒன்று இருக்குது, ஆச்சி சிக்கன் சக்தியா, அந்த பொடியில் ஒரு கரண்டி அளவுக்கு போடணும்.
ம். ஆ. ஆ, சொல்லு. ஆ. ம். சக்தி. ம். ம்.
ரொம்ப போட்டால் விறுவிறுன்னு இருக்கும்.
போட்டு நல்லா வதக்கணும்.
வதக்கணும். ஆமாம், வதக்கணும். அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கணும்.
ம். என்னம்மா தேடிட்டு இருக்க?
மிளகாத்தூளுமா எல்லாத்தையும் போட்டு வதக்கியாச்சு.
ம்.
சிம்மில் வச்சுக்கணும். ஆனால் ஈ ரொம்ப அடி பிடிக்குது, சிம்மில் வச்சுக்கணும்.
ஆ. ஆ. ம்.
ஒரு சிட்டிக்காய் எல்லாம் போட்டாச்சா?
ஆ.
போட்டதுக்கப்புறம் குட்டிமா இந்த பாரு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகா மல்லி கலந்த தூள்
வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். ம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்க வேண்டியது தான்.
போட்டுக்க வேண்டியதான்.
ம்.
அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கணும்.
நல்லா அதிலே வதக்கணும். ம்.
ஒரு வதக்கு வதக்குனதுக்கப்புறம் நல்லா வச்சு வடை போகிற அளவுக்கு
ம். டேஸ்ட்டு மட்டும் இல்லைன்னா அப்புறம் பார்த்துக்குறோம்.
அதெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு அது கூட கொஞ்சம் புதினா போட்டுக்கணும்.
ம். ம்.
புதினாவும் மல்லியும், மல்லி தழையும் புதினாவும்
போட்டு அது கூட ஃப்ரை பண்ணிக்கிறேன்.
ஆமாம், கொஞ்சம் வதக்கணும். அதுவும் கூட
ம்.
அந்த மிளகா எல்லாம் வதக்கும் போது நல்லா வதக்கிட்டு
ம்.
அதுக்கப்புறம் கறியை எடுத்து போட்டு வதக்க வேண்டியதுதான்.
கதவி என்ன போட்ட அலசுன? மஞ்சத்தூள், உப்பெல்லாம்.
மஞ்சத்தூள் போட்டு அலசியாச்சு.
ஆ. ம்.
அலசினதுக்கப்புறம் இந்த கறியை அதில் போட்டுற வேண்டியதுதான்.
நல்லா வதக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாதாம்மா?
தண்ணி ஊற்றக்கூடாதுமா, அதுலேயே தண்ணி நிறையா வருமா.
ஓ.
வதங்க வதங்க தண்ணி நிறையா வரும்.
ம். நாட்டுக்கோழி செஞ்சாலும் இப்படி தான் செய்யணுமா?
நாட்டுக்கோழி செய்தாலும் இப்படி தான் வதக்க வதக்க தண்ணி வரும்.
ஆ.
அதில் வந்து சாந்தெல்லாம் போட்டு பெரட்டி பெரட்டி விடணும்.
ஆ. சிம்மில் வச்சு மூடி போட்டு வதக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஓ. கறி நல்லா வந்ததுக்கப்புறம் தான் தண்ணி தேவைன்னா ஊற்றிக்கணும்.
ஊற்றிக்கலாம். குழம்பா வேணால் ஊற்றிக்கலாம். கிரேவி வேணால் ஊற்ற தேவையில்லை.
ஆ. சரி சரி.
இன்னும் நல்லா குட்டிமா, தேவையான அளவுக்கு உப்பு இப்போ தான் சேர்க்கணும்.
ஆ. ஆ, கறி கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம்.
ஆமாம், ஃபஸ்ட்டே உப்பு போட்டால் உப்பு கைக்கும் ஏறிடும் ஃபுல்லாக.
ம். ம்.
அது உப்பு வரப்பெல்லாம் ஏறினதுக்கப்புறம் போட்டால் அது உப்பு ஏறாது. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம்.
ம். ம். இன்னும் ஒரு அரை மணி நேரம் வேணுமா கறி?
ஆஹா, 10 நிமிஷம் வெந்தால் போதும்.
ஆ. 10 நிமிஷத்துலேயே சிக்கன் வெந்துருமா?
இதுவா ரெடி. ஆ, வெந்துடும். ரொம்ப நேரம் வெந்தால் நல்லா இருக்காது உப்பு.
ஓ, சூப்பர் சூப்பர்.
அந்த அம்மி கழுவுன தண்ணியை மட்டும் லேசாக ஊற்றிக்கணும்.
ஆ.
அந்த மாதிரி வதங்கி நல்லா அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இங்கே பாரு எப்படி வருது பாரு, தெரியுதா எப்படி வருது பாரு.
ஆ. ஆ.
எதுவும் ஒட்டாது கொள்ளாது. இங்கே பாரு, உப்பை போட்டு இப்படி கிளறி விட்டு 2 கிளறு 3 கிளறு நல்லா கிளறி எல்லாம் உப்பு உரப்பு எல்லாம் கலந்துருச்சு பாரு.
ம். ம். ம்.
இதை பாரு,
ஆ.
அந்த அம்மி கழுவுன தண்ணி இதை வச்சுருக்கேன்.
ம்.
இல்லை, ஆமாம், அந்த இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் அரைச்ச தண்ணியாக லேசாக ஊற்றிக்க வேண்டியதுதான்.
ஓ, இதான் அந்த கலராக இருக்காதா? ஆ. ஆ. ம்.
அவ்வளோதான், போட்டு மூடி போட்டுற வேண்டியதுதான்.
ம். அவ்வளோதான் முடிஞ்சிருச்சா?
அவ்வளோ முடிஞ்சிடுச்சு, ரெடி.
இன்னும் எவ்வளோ நேரம் இருக்கும் வேகணும்?
இன்னும் ஒரு 10 நிமிஷம் வெந்தால் ரெடி.
ஆ.
கொஞ்சோண்டு தேங்காய் பால் ஊற்றி இறக்க வேண்டியதுதான்.
தேங்காய் பால் ஊற்றணும்.
ஆமாம், தண்ணி மூடலை, மூடணுமா?
மூடலாமா? கொதிக்குது போலருக்கு.
ஆமாம், கொதிக்குது.
சிம்மில் தான் வச்சுருக்க போலருக்கு.
சிம்மில் தான் வச்சுக்கிறேன் பாரு.
ஆ.
ஹையில் வச்சு அடி பிடிச்சிரும்.
சரி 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 சரி.
சிம்மில் வச்சு தான் வேக போடணும்.
ஆ. இதுக்கப்புறம் தேங்காய் பால் ஊற்றணும்.
அவ்வளோதான். இது
என்னம்மா மறுபடியும் தண்ணி ஊற்றுனியாம்மா? இம்மா தண்ணி இருக்குது.
அது வெந்ததுக்கப்புறம் இப்படி தான் வரும் தண்ணி.
ஆ.
ம்,
அந்த கொஞ்சம் தண்ணி ஊற்றுனியே அதே தானே?
அதே தான் அதிகம்.
இப்போ என்னம்மா ஊற்றுற?
அப்படியே தேங்காய் பாலாக கொஞ்சோண்டு ஊற்றிட்டு அதை அப்படியே கிண்டி ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ண வேண்டியதுதான்.
ஆ. வாவ், பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. ம். வாசனையே நல்லாயிருக்கு.
அந்த
தேங்காய் அரைச்சி அந்த பாலை வடிகட்டி ஊற்றிக்கணும் கொஞ்சமாக.
ஆமாம், ஆ போடலாம்.
தேங்காயே போடக்கூடாதா?
சொத சொதன்னு இருக்கும், நல்லாயிருக்கும். இது தேங்காய் பால்னா ஒரு கொதி வந்ததும் இந்த கிரேவி மாதிரி ஆயிடுச்சு பாரு எப்படி.
ம்.
இதை அப்படியே போட்டு சாப்பிட வேண்டியதான்.
இன்னும் கொதிக்கணும்.
ஒரு கொதி வந்ததும் இறக்க வேண்டியதுதான்.
ம். இதே நல்லா சுண்ட வச்சா ஃப்ரை.
ஃப்ரை.
ம். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுனா குழம்பு.
ஆமாம்
எல்லாம் ஒரே மெத்தடு தான்.
ஆமாம்.
இப்போ இதில் கொத்தமல்லி போடுவியா?
கொத்தமல்லி புதினா கொஞ்சோண்டு போட்டு இறக்க வேண்டியதுதான் பச்சையாக. ஒரு கொதி வரட்டும். அப்படியே தலை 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 தலைன்னு வருது பாரு.
ம்.
அங்கே பாரு கொதிக்குது பாரு எப்படி.
அவ்வளோதான், சிக்கன் கிரேவி ரெடி.
அடி பிடிக்காமல் பார்த்துக்க வேண்டியது. அடியெலாம் பிடிக்காது இனிமேலுக்கு.
ம்.
தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் அடியெலாம் பிடிக்காது.
இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல், எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட வேண்டியது தான்.
ஏன்னா
ம்
புதினா பச்சை கொத்தமல்லியும் போட்டு இறக்கிட்டு உங்களுக்கு காரம் குறைச்ச வேணும் கூட வேணும்னா அப்படியே அழகாக ஒன்று எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஊற்றிக்கலாம்.
ம் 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 காரம் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஊற்றிக்கணும்.
ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையானது இருந்தால், இல்லைன்னா போட்டு இறக்கி மூடிட வேண்டியதுதான்.
அதிகமாக இருந்தால். ம் Super super,
gravy colour நல்லா இருக்கா?
செம்ம சூப்பர்.
அவ்வளோதான்.
ம் செம்மையாக கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாசனை செம்மையாக இருக்குது. இதுவே இன்னும் உங்களுக்கு நல்லா திக்காக வேணுன்னா நல்லா அழகாக சூப்பராக இன்னும் நல்லா சுண்டை வச்சு சாப்பிட வேண்டியது தான்.
இதுவே இன்னும் அடுப்பில் சமைச்சா இன்னும் டேஸ்ட்டு வாசம் நல்லா.
டேஸ்ட்டாக இருக்கும். வெயிலாக இருக்கிறதுனால அடுப்பில் சமைக்கல, எங்கள் அம்மா கேஸில் சமைக்கிறாங்க. அதானே?
எனக்கு கேஸில் சமைக்கிறதே பிடிக்காது.
ம் ம் என்ன பண்ணுறது, நாங்களாம் கேஸில் சமைச்சிட்டு தான் ஓடிட்டுருக்கோம்.
நான் அடுப்பு இதுக்குன்னு அடுப்பு விறகு வாங்கி வச்சுக்கிட்டு
ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ரெடி.
போட்டாங்க கருவேப்பிலை, ம்
மல்லித்தழை, புதினா, மல்லித்தழை ரெண்டையும் போட்டு அவ்வளோதான். தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்
அவ்வளோதான். கேஸ் ஆஃப் பண்ண வேண்டியதான். போட்டு ஒரு பரட்டு பரட்டி
ஓகே சூப்பர். ஒரு பாய் சொல்லிடுமா.
ரெடி. ஹாய்
பாய் சொல்லுமானா ஹாய் சொல்கிறேன்.
பாய். நல்லா இருந்தா கமெண்ட் போடுங்க,
ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சொல்லுமா.
நீங்களும் செய்து பாருங்கள், நீங்களும் செய்ய சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
Super super super.
Of பண்ணியாச்சு, கேஸை மூடியாச்சு,
அது கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட வேண்டியது தான். Thank you friends, we will meet you next video.
அவ்வளோதான்.